தியேட்டர் பிசினஸை மீட்டு கொண்டு வர வேண்டுமானால் நடிகர்கள், இயக்குநர்கள் தங்களுடைய சம்பளத்திலிருந்து 30 முதல் 40% குறைத்து கொள்ள வேண்டும் என்கின்ற வெற்றிமாறனின் கருத்து விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. vetrimaaran, pa ranjith, karan johar, Zoya Akhtar மற்றும் மகேஷ் நாராயணன் உள்ளிட்ட நம்ம இந்திய சினிமாவில் முக்கிய இயக்குநர்கள் பங்கு பெற்ற ஒரு ரவுண்ட் டேபிள் நிகழ்ச்சியை தி ஹாலிவுட் ரிப்போர்ட்டர்ஸ் நிறுவனம் சமீபத்தில் நடத்தியிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில பேசின vetrimaaran தான் இந்த கருத்தை முன் வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம இன்னும் சில முக்கியமான விஷயங்களை பற்றியும் இந்த ரவுண்ட் டேபிள்ல இயக்குநர்கள் பேசியிருக்காங்க. திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவா எல்லா பெரிய நட்சத்திரங்களும் ரொம்ப அனுபவம் நிறைந்த இயக்குநர்களோட படத்தை தான் தேர்ந்தெடுத்து நடிக்கிறது வழக்கம். ஆனா இந்த விஷயத்தை உடைக்கிற விதமா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கபாலி படம் தமிழ் சினிமாவில ரிலீஸ் ஆன டைம்ல மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டது. அதற்கு காரணம் இயக்குனர் ரஞ்சித்தோட பிலிம் மேக்கிங் தான். இந்த படத்தோட வெற்றிக்கு பிறகு ஏற்கனவே ஃபேமஸா இருந்த ரஞ்சித் முக்கியமான இயக்குநர்கள் பட்டியலில் இணைந்தார். கபாலி படத்தை இயக்குவதற்கு முன்னதாக அவர் அட்டகத்தி, மெட்ராசனை இரு படங்களை மட்டுமே இயக்கியிருந்தார். இந்த படத்தை உதாரணமா காட்டியிருக்கிற vetrimaaran, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போன்ற பல பெரிய நட்சத்திரங்கள் திறமையை தான் பாக்குறாங்க, கதை இல்லைன்னு சொல்லியிருக்கிறார் vetrimaaran. ரஞ்சித்தோட படத்தை சுட்டி காட்டி ரஜினிகாந்த் மாதிரியான பெரிய ஹீரோக்களை வைத்து படம் பண்றது இளம் இயக்குநர்களின் கனவு நனவாகுவது அவ்வளவு பெரிய கஷ்டம் இல்லை அப்படிங்கிறதும் ஒரு அட்வைஸா சொல்லியிருக்காரு. அது மட்டுமின்றி மலையாள சினிமாவின் சூப்பர் ஸ்டாரான மம்முட்டி பிரம்மயுகம் படத்துல ஒரு புதுமுக இயக்குனரோட ஒர்க் பண்ணிருப்பாரு. இந்த படமே ஒரு பயங்கரமான தேர்வு என்பதை pa ranjith சொல்லியிருக்காரு. இது மட்டுமின்றி மலையாள சினிமாவை உலுக்கி வரும் ஹேமா கமிட்டி பற்றியும் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து சினிமா உலகத்துல எதனால நடக்குது, இதை தடுக்க என்னெல்லாம் பண்ணலாம்னு எல்லா இயக்குநர்களும் அவங்களோட கருத்தை தெரிவிச்சுட்டு வந்திருக்காங்க. இது எல்லாவற்றிற்கும் உச்சமா சமீப காலகட்டத்துல OTT platform கொடுக்கிற வருவாயை நம்பியே இப்போ இருக்கிற படங்களை எல்லாம் உருவாக்குவதாகவும் OTT rights விற்றால் தான் படத்தை தியேட்டர்ல வெளியிட முடியும் என்ற நிலைமைக்கு படக்குழுவினர் வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் OTT நிறுவனங்கள் ஏகப்பட்ட கண்டிஷன் போடுறதாகவும் அதனால படைப்பு சுதந்திரம் இல்லை என்றும் அவங்களுடைய மனக்குறைகளை தீர்த்திருக்காங்க vetrimaaran மற்றும் pa ranjith. இந்த நிலை மாறணும்னா நடிகர்கள், இயக்குநர்கள் தங்களுடைய சம்பளத்திலிருந்து 30 முதல் 40% குறைச்சிக்கிட்டாதான் இந்த நிலைமையை மாறுறதுக்கும் தியேட்டர் பிசினஸை மீட்டு கொண்டு வரும் நல்ல ஒரு வழியாக இருக்கும்னு இயக்குனர் vetrimaaran சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை இயக்குனர் pa ranjithும் ஆதரிச்சிருக்காரு. அவருடைய இந்த யோசனைக்காக சமூக வலைதளத்துல சினிமா ரசிகர்கள் அவங்களுடைய கருத்தை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.